அம்மாவுடைய பொற்பாதங்களுக்கு கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி பாத நமஸ்காரங்கள். குட் மார்னிங் மா, I love you மா. அம்மா எங்களுக்கு சொல்லுங்க, பிரம்ம முகூர்த்தத்துல அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து கொள்ள கண்கள் ஒளிபெறும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பௌர்ணமி தினத்தன்று நிலாவை பார்க்க கண்கள் ஒளி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நில ஒளியானது நாங்க தினமும் பார்த்தா கூட அந்த பலன் எங்களுக்கு கிடைக்குமா? அம்மா இதை பற்றிய தெளிவான விளக்கம் அம்மா நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும். நான் எப்பயாச்சும் மாடிக்கு போறப்ப நிலவை பார்ப்பேம்மா, ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு வருவேன். அப்போ வந்து கண்கள் வந்து ஒரு குளுமையா அப்படி ஒரு ஃபீல் கிடைக்கும். அடுத்த நாள் வந்து கண்கள் இன்னும் பிரகாசமா தெரியும். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னா, அப்போ டெய்லியும் கண்ணை வந்து நிலாவே பாருங்க, உங்களுக்கு இன்னும் நல்லா இதாகும் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா இப்போ இந்த நியூஸ் நிஜமா நான் கேள்விப்பட்டோடனே அம்மாக்கிட்ட இதை பத்தி நம்ம கேட்கணும், இதை பற்றிய தெளிவான விளக்கம் அம்மா மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அம்மா எங்களுக்காக சொல்லுங்கம்மா, இதை பற்றி நிலவொளி, பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம், இதை பத்தி அம்மா நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும். அம்மாவுடைய பொற்பாதங்களுக்கு கோடான கொடி கோடான கொடி கோடான கொடி பாத நமஸ்காரங்கள், கோடான கொடி நன்றிகள், கோடான கொடி முத்தங்கள் தாயே.
பஞ்சபுதா சகல பிரேத புனிதாத்மாக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். அம்மா, நீங்கள் கேட்டிருக்கீங்க நிலவில் வந்து நமக்கு கண்ணில் ஒளி பெறுமான்னு. ஒரு விஷயம் நல்லா சொல்கிறத நல்லா கேளுங்கம்மா. நிலவுல வந்தும் சரி, அதே மாதிரி அமாவாசை இருள்லேயும் சரி, வெளியே, அதாவது வீட்டுக்குள்ளே இல்லாமல் மொட்டை மாடி, இல்லை காடு, இல்லை நதிப்புறம், இப்படி கிணறு, ஆறு, கடல், இந்த மாதிரி வெளிப்புறங்களில் உட்காந்து தவங்களை மேற்கொள்ளும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வானத்தை நோக்கி பார்க்கணும். பார்வையாக பார்க்கும்போது நமக்கு நல்லா பார்த்துட்டு அதை அப்படியே உள்ளே வாங்கி கொண்டு வந்துட்டு அப்படியே ஒரு அங்குலம், 2 அங்குலம், 3 அங்குலம், 4 அங்குலம்ங்கிற மாதிரி மூச்சையே உள்ளே அடக்கணும். உள்ளே அடக்கி அதை வந்து மெதுவாக மூக்கு வழியே வெளியே அனுப்பிச்சி விட்டு திருப்பி உள்ளே கொண்டு வரணும். இதை ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். கவனிச்சுட்டே வெளியே தியானத்தில் உட்காரும்போது நமக்கு கண்ணுக்கு மாத்திரம் ஒளி கிடைக்கிறது இல்லை, நமக்கு தண்டுவடம் இருக்கு இல்லையா, முதுகு தண்டுவடம். ஆப்ரேஷன் தேட்டர்லலாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா முக்கால்வாசி பேருக்கு தெரியும். அதாவது நடு தண்டுவடத்தில் ஒரு ஊசியை போட்டாங்கன்னா அந்த ஊசி வழியே வந்து ஒரு மாதிரி நெய்யை முக்கா பதத்துக்கு உருக்குனோம்னா எப்படி ஒரு வளவளப்பு தன்மை, ஒரு மாதிரி திண்ம பரலாக அப்படியே வலியுமோ, அது மாதிரி சுத்தமான ஒயிட் கலரில் அந்த லிக்யூடு திரவியம் அப்படியே அந்த தண்டுவடத்தில் இருந்து கீழே வந்து இறங்கும். அந்த இடத்துல தான் வந்து மரப்பு ஊசியை போடுவாங்க. உடம்பு ஃபுல்லாக வந்து மரத்து போகும். அப்புறம் ஆப்ரேஷனோ ஏதோ பண்ணுவாங்க. அப்போ வந்து அறுக்கிறது எல்லாமே தெரியும் உணர்வு. ஆனால் வந்து அதில் சும்மா ஒரு யாருக்கோ ஆப்ரேஷன் பண்ணி கண்ணால் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம உடம்புல தான் பண்ணுவாங்க ஆப்ரேஷன்லாம். இதே ஒரு வட்டம் எனக்கு கால், நான் சொன்னேன்ல ஆக்சிடெண்ட் ஆகி நான் செத்து போய் அருவக்கோட்டையில் இருந்தேன். அப்போ என் கால் முறிஞ்சிருச்சு. அந்த காலை வந்து ஒட்டு வைக்கும்போது இந்த மாதிரி எனக்கும் பண்ணாங்க. அதே மாதிரி நான் நரசாக இருக்கும்போது, நர்ஸு படிச்சுட்டு அந்த காலத்துலேயும் என் கண்ணு முன்னாடியே இந்த மாதிரி எடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு இடுப்பு கீழே நடக்க முடியல, வைக்கலை, மூளை வளர்ச்சி பாதிப்படையுதுன்னா அதுக்கும் எடுப்பாங்க. அதே மாதிரி எலும்பு உருக்கி நோய் வருது அப்படின்னா அதுக்கும் எடுப்பாங்க. டிபி நோய்களுக்கு எடுப்பாங்க. இதை எடுத்து வந்து லேபுக்கு கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட்டு பண்ணுவாங்க. அதுதான் நமக்கு அமிர்தத்தன்மையை தரக்கூடியது. அப்படி அந்த அமிர்தத்தன்மை தரக்கூடியதை தவத்தின் மூலியமாக நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது அதில் இருந்து ஒரு இனிப்பு சுவை மாதிரி உடம்பு பூரா ஃபஸ்ட்டு வந்து ஒரு இரிட்டேஷனாக ஒரு ப்ரெஷர் தர்ற மாதிரி ஒரு அழுத்தத்தை தரும். குக்கரில் ஒரு மாதிரி தம் கட்டின மாதிரி ஒரு அழுத்தத்தை தரும். அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக வந்து ஒரு பிரகாசமான ஒரு இதை வந்து அப்படியே பரவும். அந்த பரவக்கூடியது அப்படியே மூலாதார சக்கரத்திலேருந்து, அதாவது நடு தண்டுவடம் வந்து கீழ்பகுதி, அதாவது வால்முனை சொல்லக்கூடிய அளவுக்கு தண்டுவடம் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். அந்த 2 புஜத்துக்கு நடுவில் வரையும் இணைக்கப்பட்டிருக்கும். அந்த வரையும் இருக்கும். அதில் இருந்து வந்து உங்களுக்கு அந்த மூலாதார சக்கரத்துக்கு படிப்படியாக படிப்படியாக அதை வந்து ப்ரெஷர், அதாவது தியானத்தின் மூலியமாக அதில் ஒரு விதமான அழுத்தம், ஒரு விதமான ப்ரெஷரை கொடுக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நீர்களை பூரா சேகரித்து இதுதான் அமிர்தம்னு சொல்கிறது. இது வந்து அப்படியே படிப்படியாக கொண்டு வந்து புடதிக்கு கொண்டு வந்து அதிலேருந்து கொண்டு வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாதகம், விசும்பி, ஆக்கின, துரிதம், துரியாயுதம், சக்தி களத்தை வெல்லக்கூடியது வரும்போது நமக்கு சின்ன குழந்தையில எப்படி உச்சி வந்து ஆமாம் மூடாமே இருக்கும், அந்த உச்சி வழியே நமக்கு சக்திகளை ஈர்க்கும். ஈர்த்து கொண்டு வந்து அதாவது ஞானக்கண்ணில் கொண்டு ஊனக்கண்ணுலேருந்து ஞானக்கண் அப்படிங்கக்கூடிய அந்த நெத்தி பொட்டுக்குள்ளே கொண்டு வந்து நமக்கு கொண்டு வந்து நிப்பாட்டும். அதுதான் ஞானம். அதுதான் புதையலை எடுக்கக்கூடிய சக்தி. அதே மாதிரி நம்பர் எடுக்கக்கூடிய சக்தி, வரக்கூடியது, போக போகிறது, அழியிறது, ஆக்க போகிறது, திருமண பந்தம் நடக்க போகிறது, இதெல்லாமே காட்டி கொடுக்கறது இந்த சக்தி தான். அந்த சக்தியை வெல்றதுக்கு தான் நம்ம வந்து மூலாதார சக்கரத்தை இது பண்ணுறோம். இதுலேயும் அந்த பிரபஞ்ச சக்தி எப்படின்னா பௌர்ணமி அப்புறம் அமாவாசை, இதில் ரொம்ப வந்து வீரியம் அதிகமாகும்.
தெய்வ சக்தியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக சக்தியாக இருந்தாலும் சரி, அதாவது ஆத்ம ரீதியாக ஆன்மாக்களுடைய இழுக்கக்கூடிய சக்தியாக இருந்தாலும் சரி, வீரியங்கள் அதிகமாகும். இந்த நாள்களை வந்து எந்த நாளில் தியானம் பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த நாள்களை வந்து விடாமல் நீங்கள் செய்துட்டு வந்தால் சிகரத்தையே தொடக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, எந்த நாளும் இந்த 2:30 மணிக்கு நீங்கள் விடாமல் முயற்சி பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு அன்ன நாள் வந்து உங்களுக்கு கடந்து போகக்கூடிய பாதைகளை ஒரு பாலமாக நமக்கு அமைச்சு கைப்பிடிச்சு இந்த பிரபஞ்சம் கூட்டிகிட்டு போகும். அதை நம்ம மறக்கக்கூடாது. அதுக்கு தான் அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, பெரியவங்களுக்கு இந்த கண்ணுக்கு வந்து ஒளிவட்டம் இருக்கும் அப்படின்னு. அது மாத்திரம் இல்லை, காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது ஆதித்யாய சோமாய மங்களாய புதாச குரு சுக்கிர சன்னியாச ராகவா கேதீஸ்வர நவகிரக தேவதேவதாய சுவாகன்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து கங்காதேவியே சூரியனுக்கு விட்டுட்டு சூரியனை வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்கறதுனால கண்ணுக்கு வந்து பார்வைகள் அதிகமாகும். கண்ணுக்கு மாத்திரம் இல்லை, உடலுக்கும் சக்திகள் அதிகமாக தரும். நம்ம அதிகமாக இப்போ ஏசி ரூமில் வீட்டுக்குள்ளே அது மாதிரி இருக்கும். அதாவது மாடி மாடி 3 மாடி 4 மாடி இருக்கும். கிராமப்புறங்களில் வந்து பாருங்கள், விவசாயம் பண்ணுறவங்களாம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா ரேகை தெரிகிறதுக்குள்ளே போய் வயலில் கால் வைப்பாங்க. அது வந்து எப்படின்னா கரம்பை கால், கரம்பையில் கால் வைக்கும்போது என்ன கல் முள்ளுமா இருக்கும். வயலில் வந்து செருப்பு போட்டு கால் வைக்க மாட்டாங்க, வெறுங்கால் தான் வைப்பாங்க. அக்குபஞ்சர் மாதிரி காலை வந்து நல்லா ப்ரெஷரிங் கொடுக்கும். நல்லா குனிஞ்சி களை எடுக்கவோ கருதறுக்கவோ நாட்டு நடவோ இது மிளகாப்பழம் பறிக்கவா பருத்தி பறிக்கவா எல்லாமே மூளை கை கால் விரல் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து வேலையை கொடுப்போம். அவங்க பாருங்கள், நோய் இருக்காது, ஒன்றும் இருக்காது, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த நோய் வந்தாலும் அவங்கக்கிட்டயே அண்டாது. உடம்ப வந்து நல்லா வைரம் பாஞ்ச கட்டை மாதிரி இருப்பாங்க. இந்த நாற்று கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருப்பாங்க. அப்படிப்பட்ட அற்புதத்தை நமக்கு தரக்கூடியதான் இந்த பௌர்ணமியும் அமாவாசையும். இதெல்லாம் செய்ய முடியாதவங்களுக்கு இந்த பௌர்ணமி அமாவாசையை விடாமல் அந்த தவநிலையை மேற்கொண்டால் பெரிய அற்புதங்களை நமக்கு வந்து இதில் நடத்தி கொடுக்கும். இதை வந்து உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக இந்த பதிவு. வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.